காலையில விடிஞ்சதும் vinayagar எந்திரிச்சுக்கிட்டு இருக்காரு. சிவனும் பார்வதியும் குட் மார்னிங் சொல்ல,
குட் மார்னிங் மகனே.
vinayagar எந்திரிச்சு உட்கார்றாரு. பார்வதி தேவி தான் கையால செஞ்ச கொழுக்கட்டைய விநாயகருக்கு கொடுக்க, அதை பார்த்ததும் விநாயகருக்கு ரொம்ப ஹாப்பி. எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் சிவனும் பார்வதி விஷ் பண்றாங்க.
Happy birthday Vinayaka.
Happy birthday Vinayaka.
Pillaiyar கைலாயத்துல இருக்கிறாரு. அப்போ ஒரு வெடி சத்தம். என்னன்னு திரும்பி பார்த்தா நம்ம மோஷிகன் ஃபேமிலியோட சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு.
ஹாப்பி பர்த்டே பிள்ளையாரப்பா. இது சர்ப்ரைஸ். How is it? இது எங்க ஃபேமிலியோட நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ண கேக்.
சொல்லி எலியெல்லாம் சேர்ந்து தான் குடும்பமா சேர்ந்து பண்ண கேக்க கொடுக்க பிள்ளையாருக்கு சர்ப்ரைஸோட செம்ம ஹாப்பி. எல்லாரும் சேர்ந்து ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. பிள்ளையார் கிரவுண்ட்ல விளையாண்டுகிட்டு இருக்காரு. அப்போ குட்டி முருகன், குட்டி கிருஷ்ணர், குட்டி ஐயப்பன் எல்லாரும் உள்ள வராங்க. பர்த்டேக்கு விஷ் பண்றாங்க.
Happy birthday Vinayaka.
அண்ணா, உனக்கு எனது சிறிய அன்பளிப்பு.
சொல்லி அங்க எதையோ காட்ட எல்லாரும் திரும்பி பார்க்க அங்க என்ன இருந்துச்சுன்னா ஒரு குட்டி பைக் இருந்துச்சு. இப்போ பிள்ளையார் குட்டி பைக்ல ஜாலியா ரைடு கிளம்பிட்டாரு. இது cake cutting time. Cake ready, பிள்ளையாரும் ready, ஃப்ரெண்ட்ஸும் ரெடி. பக்கத்துல பார்த்தா சாப்பாடு ரெடி, டிஜே செக்ஷன் ரெடி. எல்லாரும் இப்ப கேக் கட் பண்ண தயாரா நிக்கிறாங்க.
Happy birthday
Happy
எல்லாரும் பாட்டு பாடுறாங்க.
to you to you happy birthday to you Vinayaka.
birthday to you. Happy birthday to Vinayaka.
பிள்ளையாரும் cake cut பண்றாரு. இந்த பக்கம் பஃபேல சிலர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டிஜே ஆரம்பிக்க பிள்ளையார் ஜாலியா டான்ஸ் ஆடுறாரு. நீங்களும் பிள்ளையாருக்கு வாழ்த்து சொல்லணும்னா கமெண்ட்ல ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணுங்க.